சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்று விட்டாய். உனக்கான வெற்றி உன்னை தேடி வந்துவிட்டது. எதனால் என்று கேள். உன் துணையின் தோல்வி இன்று உனக்கு வெற்றியாகி இருக்கிறது. இது நாள் வரை நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்க்கொண்டு இருக்கிறது என்று வேதனையோடு நீ துடித்தாய். உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகத்தான் இருக்கிறது என்று உன் சாயப்பா இன்று உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வேதனையோடு தவிக்கும் என் குழந்தைக்கு இன்று அற்புதமான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். உன் துணையின் மனதில் நீ இடம் பிடித்து விட்டாய். இனி அந்த இடத்திற்கு எவராலும் செல்ல முடியாது அளவு உன் துணையின் மனதில் இடம் பிடித்திருக்கிறாய். எவராலும் இனி அந்த இடத்தில் இருந்து உன்னை இறக்க முடியாது என்று உன் சாயப்பா இப்பொழுது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். உன் வாழ்நாளில் இழந்த நேரங்களும் இழந்த மகிழ்ச்சியான தருணங்களும் பல மடங்காக உனக்கு திரும்பி வரப்போகிறது. உன் துணை இருந்தால் போதும், அனைத்தையும் நான் பெற்றுவிடுவேன் என்று நம்பிக்கையோடு காத்திருந்த உனக்கு அந்த நம்பிக்கையே இத்தனை பெரிய பரிசாக வெற்றி கோப்பையை உன் கரங்களில் கொடுக்க காத்திருக்கிறது. வாழ்க்கை உனக்கு முடியவில்லை, இனிதான் ஆரம்பம் என்பதை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் உன் சாயப்பா உனக்கு வெற்றியாகி தர காத்திருக்கிறேன். வெற்றி தினங்களை இனி ஒவ்வொன்றாக காணப்போகிறாய். அற்புதமான வரமாக உன் துணை முழுமையாக உன் துணையாக உன் கரங்களில் நான் சேர்க்கப் போகிறேன். இனி நடப்பது எல்லாம் வெற்றியாக மட்டும்தான் உனக்கு இருக்கும். உன் சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை உன்னை என் கரங்களில் இருந்து யாராலும் பறிக்க முடியாது என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். நீ என் குழந்தை. உன் வெற்றியையும் உன் துணையையும் உன் அழகான வாழ்க்கையையும் உன் கரங்களில் நான் ஒப்படைத்து உன்னை நிம்மதியான வாழ்க்கையை வாழ வைத்து அத்தனை பெரும் வாயடைத்து போகும் அளவு மீண்டும் அழகான வாழ்க்கையை நான் தரப்போகிறேன். எப்பொழுதும் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் உன் சாயப்பா நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். அந்த நல்ல நேரம் உன் அருகில் வந்துவிட்டது. நிம்மதியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.